இந்த பைரவி இப்போ அந்த டெண்டரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்து கடைசியில் மாற்றிட்டதுனால மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. ஆனால் இலக்கியம் மட்டும் அதை கண்டுபிடிக்காம இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்நேரத்துக்கு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா பூகம்பம் மாதிரி வெடிச்சிருக்கும். ஏன்னா இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் அந்த டெண்டர் எடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவும் அந்த டெண்டர் நமக்கு தான் கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் பைரவி என்ன பண்ணாங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டியை போட்டு கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே கிட்ட சேர்த்தாங்க. ஆனால் இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அதை கண்டுபிடிச்சதும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா இந்த பைரவிக்கு கச்சேரி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன மேடம், அதாவது சொடக்கு போட்டு கூப்பிடுறாங்க இந்த பைரவியை, என்ன மேடம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன காரியம் பண்ணீங்க அப்படின்றத நான் பார்த்துட்டேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் இருந்து அந்த டெண்டர் கோட் பண்ணி வச்சிருந்த அந்த அமௌண்ட் இருக்கிற அந்த பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்தீங்க அப்படின்றது எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே அதாவது வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அதை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக என்னென்னமோ தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தா, ஆனால் இங்கே இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா அப்படின்னும் போது கண்டிப்பாக இவங்க மன்னிக்க போகிறது கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.